விக்னவிநாயகமூர்த்தி கி ஜெய். சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேயமூர்த்தி கி ஜெய். இமமே நியமமே எண்ணிலா ஆதனம் நயமுரு பிராணாயாமம் பிரத்யாகாரம் சயமிகு தாரணை தியானம் சமாதி அயமுறும் அஷ்டாங்கமாவது மாமே. மகாசித்தரான திருமூலர் திருமந்திரத்துல சொல்றார், அஷ்டாங்க யோகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு. யமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம் பிரத்யாகாரம் தாரண தியானம் சமாதி, இதுக்குதான் அஷ்டாங்க யோகம் அப்படின்னு பெயர். இந்த மார்க்கத்துல ஒருத்தர் பிரவேசிச்சாதான், இந்த வழியில ஒருத்தர் பிரவேசிச்சாதான், டிராவல் பண்ணினாதான் சித்திகளை அடையலாம். சித்திகளை அஷ்டாங்க யோகத்தினால மட்டும் அடையலாம் அப்படின்னு சொல்லாம, யோகத்தை பத்தி பேச வந்த பதஞ்சலி சொல்றார், ஈஸ்வர பிரணிதானாத்வா, ஈஸ்வர கிருபையினாலையும் அடையலாம் அப்படிங்கிறார். ஈஸ்வரானுகிரகத்தினால பக்தியினால அந்த அனிமாதி அஷ்ட சித்திகளை அடைஞ்ச பக்தர்கள் சரித்திரமும் உண்டு. யோகிகளுடைய சரித்திரத்திலையும் இது இருக்கு, ஞானிகளுடைய சரித்திரத்திலையும் இது இருக்கு. அப்ப இதுலேருந்து நமக்கு என்ன தெரியறதுன்னா, பக்தி யோகம் அப்படின்னு சொன்னாலும் கர்மயோகம் அப்படின்னு சொன்னாலும் ஞான யோகம் அப்படின்னு சொன்னாலும் போற பாதையில சம்பவிக்கக்கூடிய அனுபவங்கள் ஒன்னா இருக்கு அப்படிங்கிறது புரியறது நமக்கு. இதுல அனிமாதி அஷ்ட சித்திகள் அப்படின்னா என்னங்கிறத இன்னைக்கு பார்ப்போம் நாம. அனிமா, மஹிமா, லகிமா, கரிமா, பிராந்தி, பிராகாமியத்துவம், ஈசத்துவம், வசித்துவம் அப்படின்னு எட்டு சா சித்திகளுக்கு அனிமாதி அஷ்ட சித்திகள் அப்படின்னு பெயர். அஷ்டமகா சித்திகள் அப்படின்னு. இந்த குண்டலினி சக்தியை நாம் பக்தியினாலேயோ அபியாசத்தினாலேயோ நாம் எழுப்பி மேலே கொண்டு போகும்போது முதல்ல வர சக்கரம் அப்படிங்கிறது மூலாதாரம் அப்படிங்கிறது. அந்த சக்கரத்தை தொடும்போது நமக்கு இந்த பூமியினுடைய அந்த மண் வாசனை அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
அதுக்கடுத்தது மூலாதாரம் சுவாதிஷ்டானம். அந்த சுவாதிஷ்டானம்ங்கிற சக்கரத்தை தொடும்போது ரசம், ஜலத்தினுடைய ரசம் தெரியும். ரசத்தை அனுபவிக்க முடியும், ரசம் இல்லாமலே, ஜலத்தை ஊற்றிக்காமலேயே. மணிபூரகம் அப்படிங்கிற மூணாவது நிலையை தொடும்போது அக்னியினுடைய அந்த ஒளியானது, தேஜஸானது நமக்கு சித்திக்கும். நாலாவது அநாகதம் அப்படிங்கிற இடத்த தொடும்போது வாயுவினுடைய சொரூபமான ஸ்பரிசம், அதனால வரக்கூடியதான சப்தம், இந்த அனுபவம் அப்படிங்கிறது ஏற்படும். அடுத்தது விசுத்தி அப்படிங்கிறத தொடும்போது ஆகாசத்தினுடைய சொரூபமான சப்தமானது ஏற்படும். இப்படிலாம் சொல்லப்படுகிறது. இது அனுபவத்தில். சித்திகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த சக்கரங்களை நாம் கடக்கும்போது ஏற்படக்கூடியதான ஒரு சக்தி அது. அனிமா அப்படின்னா அணு போல சின்னதாகலாம், இருக்கிறதுலையே சின்னதுக்கு சின்னதாக முடியும். ஆஞ்சநேயருடைய சரித்திரத்துல லங்கைக்குள்ள போய் தேடும்போது பிருஷதம் சக மாத்திர சன்னு அப்படிங்கிறார். இருக்கிறதுலையே சின்னதா ஆனார் அவர். ஏன்னா எல்லா இடத்துலையும் புகுந்து தேடணும் அப்படிங்கிறதுக்காக. மகிமா அப்படின்னு சொன்னா மலையை போல பெருசாகலாம் அப்படிங்கிறது. பெரிய உருவத்தை எடுக்கலாம், சின்ன உருவத்தையும் எடுக்கலாம், பெரிய உருவத்தை எடுக்கலாம். அதே ஆஞ்சநேயரே சீதை வந்து நீ வருவியா, எங்களெல்லாம் என்ன மற்ற குரங்குகள்லாம் வருமா, நீ உண்மையை சொல்லு, இந்த லங்கைக்கு வந்து என்னை காப்பாத்தின் போவீர்களாகும் போது அப்ப தன்னுடைய மகிமையை காண்பிப்பதற்காக என் முதுகுல ஏறிக்கோங்கன்னா, உன் முதுகுல ஏறிண்டா உன்னால எப்படி என்னை தூக்கின்னு போக முடியுங்கிறத இவர் திருவிக்கிரமன்னு சொல்லி வாமனாவதாரம் எடுத்த பகவான் திருவிக்கிரம அவதாரம் எப்படி எடுத்தாரோ அது மாதிரி பெரிய உருவத்தை எடுத்து காண்பிக்கிறார். பெரிய உருவத்தையும் எடுத்து காண்பிக்கிறார், சின்ன உருவத்திலையும் சஞ்சாரம் பண்றார். லகிமா அப்படிங்கிறது காற்றை போல லேசாறது. அந்த லேசார தன்மை இருந்ததுனால தான் சமுத்திரத்தை அவரால் தாண்ட முடிஞ்சது. சமுத்திரத்தை தாண்டி இந்த பக்கத்துக்கு வர முடிஞ்சது. கரிமா அப்படிங்கிறது கனமாறது. அது என்ன காத்தடிச்சாலும் மலையே மேலே விழுந்தாலும் அசையாம இருக்கிறது, ஸ்திரமா இருக்கிறது.
பிராப்தி அப்படிங்கிற எல்லா பொருட்களையும் தன் வசப்படுத்துறது. பிரபஞ்சத்துல எந்த ஜீவராசிகளா இருந்தாலும் சரி, பஞ்சபூதங்களையும் சரி தன் வசப்படுத்த முடியும். முதல்ல பஞ்சபூதங்களை வசப்படுத்த முடியும். ஜலஸ்தம்பனம்ங்கிறதோ காட் இதெல்லாம் இப்போ நான் சொன்னதுலேயே முன்னாடியும் வரும், பின்னாடியும் அதை எடுத்துக்கலாம். காற்று மேலே பறக்கிறதோ, நெருப்பு மேலே நடக்கிறதோ, ஜலத்து மேலே மிதக்கிறதோ, இதெல்லாம் மகான்கள் செஞ்சு காமிச்சிருக்கார். இன்றைக்கும் செய்கிறவர்களும் இருக்கார்கள். இந்த ரெண்டு வகையாக செய்யலாம். மேஜிக்காக செய்கிறவர்கள் இருக்கார்கள். அது வந்து வயத்து பொழப்புக்காக செய்கிறது, அதை நான் சொல்லலைன்னா. நான் சொல்கிறது மகான்கள், உண்மையான மகான்களுடைய வாழ்க்கையில இந்த சரி இந்த நிகழ்வுகள்லாம் பார்க்க முடியும். அவர்களையும் இந்த பஞ்சபூதங்கள் ஒன்றும் செய்யாமல் அவர்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறதையும் பார்த்துருக்கோம் நாம. தஞ்சாவூர்லேயே ராமதாஸ்னு ஒரு மகான் இருக்கார், இருந்தார், இப்போ இல்லை. ஹோமம் பண்ணிட்டு அப்படியே நெருப்பு மேலேயே அப்படியே படுத்து பெறார், நெருப்பு மேலேயே. நம்ம கணபதி சச்சிதானந்தான்னு ஒரு மகான் இருந்தார், ஹோமம் பண்ணிட்டு நெருப்புலேருந்து லிங்கத்தை எடுத்துன்னு வருவார். இதெல்லாம் வந்து சித்திகளுடைய ஒரு வெளிப்பாடு தான். அதுக்கு அடுத்தது அது வந்து பஞ்சபூதங்களை வசப்படுத்துறது இல்லை, ஜீவ சமஸ்த ஜீவராசிகளை வசப்படுத்துறது. சைதன்ய மகாபிரபு சரித்திரத்திலேயே பெரிய புலிகள்லாம் அவருக்கு முன்னாடி வசப்படுத்தி நின்னது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம் நாம. நம்ம சித்தர்கள்லையே புலி மேலேயே போன சித்தர்கள், சிங்கத்து மேலே போன சித்தர்கள் அப்படின்லாம் சரித்திரம் வரும். இதெல்லாம் அந்த ஜீவராசிகளை வசப்படுத்துறது தான். அந்த தன்மை சக்தி வந்துடும். பிராகாமியத்துவம் அப்படிங்கிறது பரகாய பிரவேசனம். நம்ம உடம்பை விட்டுட்டு இன்னொரு உடம்புக்குள்ளே போகிறது. இந்த உடம்பை அப்படியே வச்சுடுறது, இன்னொரு உடம்புக்குள்ளே, உயிர் போன உடம்புக்குள்ளே போகிறது. கூடுதானே, சட்டை தானே இது. வாசாம்சி ஜீர்ணானி யதா விகாயன்னு இது ஒரு சட்டை தானே பகவானே சொல்கிறானே. சட்டையை யார் வேணாலும் மாற்றிக்கலாமே. அது மாதிரி முடியுமான்னா ஆச்சாரியால் செஞ்சு காமிச்சிருக்கா. சரசவாணியோட சம்வாதம் ஏற்படும் போது மண்டலமிஸ்வருடைய பத்னி சர்வஜத்துவம் அப்படிங்கிறது காமத்தில் உங்களுக்கு ஞானம் இல்லாததுனால பூர்ணத்துவத்தை அடைய முடியாது. காமசுகம்னா என்னங்கிறத நீங்கள் விளக்கணும் அப்படின்னு ஒன்று, சிருங்கார ரசத்தை விளக்கணும்னு ஒன்று. அப்போ ஆச்சாரியால் ஒரு மரிச்சு போன ஒரு ராஜாவனுடைய உடம்புல போய் ஆச்சாரியால் உட்கார்ந்துட்டால் அப்படின்னு சரித்திரத்தில் வரும். அதுக்கு அடுத்தது வந்து அப்புறம் அந்த ஆச்சாரியாளுடைய சரீரத்தை அவர்கள் எரிக்கலாம்ங்கிற சமயத்துல தான் ஆச்சாரியார்களுடைய சிஷ்யர்கள் வந்து அதை காப்பாற்றினார்கள்னு சரித்திரத்துல மேல வரும். இது மாதிரி நிறையா கதைகள்ல காண்பிக்க முடியும். நம்ம திருமூலரே அப்படி வந்தவர் தான், ஒரு சித்தரா வந்தவர். ஆடு மாடு மேய்க்கிற ஒரு இடையனுடைய உடம்பு உயிர் போய் கிடக்க மாடுகள்லாம் நின்று அதை பார்த்து அழறதை பார்த்துட்டு மாடு மேல்கள் மேலே உள்ள கருணையினால இவர் இந்த சரீரத்தை விட்டுட்டு அந்த சரீரத்துக்குள்ள போனார் அப்படின்னு அவருடைய சரித்திரம் மேலே கேட்கறதே தெரியும். ஈசத்துவம் அப்படிங்கிறது ஏழாவது சித்தி. பிரம்மா வரையில் கவனிச்சு கேட்கணும், விஷ்ணுவோ சிவனோ இல்லை, பிரம்மா வரையில் தேவதைகளை தன் அதிகாரத்தை, தேவதைகளிடத்துல தன் அதிகாரத்தை செலுத்த முடியும். நாம சொல்றத அவர்கள் கேட்கிற மாதிரி பண்ண முடியும். அந்த ஒரு தன்மையை அடையிறது, மேல்நிலையை அடையிறது, அதிகாரத்தை செலுத்துறது, இதுக்கு ஈசத்துவம் அப்படின்னு பேர். வசித்துவம் அப்படிங்கிறது பிரபஞ்சம் முழுக்கையே தன்வசப்படுத்தி வைக்கிறது. இது மாதிரி அஷ்ட சித்திகள்: அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிராகாமியத்துவம், ஈசத்துவம், வசித்துவம் அப்படின்னு இது எல்லாமே சித்திகள். இந்த சித்திகள் அடைஞ்சவர்கள் தான் சித்தர்கள் அப்படின்னு சொல்றோம். இதுல தான் தூர சிரவணம், தூர தரிசனம், தூர சஞ்சாரம். அங்க என்ன பேசுறா அப்படிங்கிறத இங்க கேட்டு சொல்றது, அங்க என்ன நடக்கிறது அப்படிங்கிறத இங்க பார்த்து சொல்றது, ஒரே சமயத்துல பல இடங்கள்ல தரிசனம் கொடுக்கறது, இங்கேருந்து பல தேசங்களுக்கு போறது, இது மாதிரி எல்லாம் பல ஆச்சரியமான நிகழ்வு நிகழ்வுகள் சித்தர்களுடைய ஞானிகளுடைய சரித்திரத்துல உண்டு. அது எப்படி அப்படின்னு கேட்டா, பஞ்சபூதங்களுடைய சேர்க்கை தானே இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது. பஞ்சபூதங்களுடைய அடையாளம் சப்தஸ்பரிச ரூபரசம்ங்கிறது. இப்ப நாம இங்க பேசுறத இப்ப போன்ல கேட்கறோம், மெட்ராஸ்ல பேசுறது இங்க எப்படி விழறது அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் பஞ்ச அணுக்களால நிரம்பி இருக்கு. அதுல சப்தத்துக்குள்ள அணுக்கிட்ட அங்க பேசுறத கொடுத்துட்டு திரும்பி இந்த ஊர்ல ரிசீவ் பண்ணிக்கக்கூடிய அந்த கருவிகளை நாம ஃபிட் பண்றதுனால கேட்கறோம். ஞானிகள் என்ன பண்ணினார்கள்னா தன் உடம்பையே அந்த கருவியா பண்ணிண்டார்கள். அங்க என்ன என்ன நாம பேசினா காற்றுல கலக்கிறதோன்னு சப்தம், அந்த சப்தத்தை அப்படியே கிரகிச்சு பார்க்கிற சக்தியானது அந்த ஞானிகளுக்கு இருந்தது. அது மாதிரி தரிசனம், அது மாதிரி இந்த உடம்பை அப்படியே இங்க விட்டுட்டு, இதே பஞ்சபூதம் தானே பிரபஞ்சம் முழுக்க இருக்கிறது, அந்த அங்க போய் அங்க அப்படியே அதை ரிசீவ் பண்ணிக்கிறது, கிரியேட் பண்ணிக்கிறது, இதெல்லாம் ஆச்சரியமா இருக்கும் கேட்கறதுக்கு. அது மாதிரி உள்ள சரி சித்தர்களுடைய சரித்திரம் மேலே கேட்டுன்னு வாங்கோ. அதில் பல வகையான சித்தர்கள் உண்டு, ஞானிகள் உண்டு, பக்தர்கள் உண்டு. எந்த அளவுக்கு நமக்கு முடியுமோ, எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த அளவுக்கு நாம் அந்த சித்தர்களை அறிவோம். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய்.